அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிடம் இருந்து வந்த தொலைபேசி அழைப்புகளை பிரதமர் மோடி நிராகரித்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். India America இடையிலான வரி விதிப்பு பிரச்சினை நிலவும் நிலையில் trump அழைப்பை பிரதமர் மோடி புறக்கணித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிடமிருந்து வந்த தொலைபேசி அழைப்புகளை பிரதமர் மோடி நிராகரித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிபர் trump 4 முறை அழைப்பு விடுத்தும் பிரதமர் மோடி ஏற்கவில்லை என ஜெர்மனி நாடான பிராங்க்பர்டர் ஆல்ஜெமின் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிடம் இருந்து வந்த தொலைபேசி அழைப்புகளை பிரதமர் மோடி நிராகரித்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். India America இடையே வரி விதிப்பு பிரச்சினை நிலவும் நிலையில் trump அழைப்பை பிரதமர் மோடி புறக்கணித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிபர் trump 4 முறை அழைப்பு விடுத்தும் பிரதமர் மோடி ஏற்கவில்லை என ஜெர்மனி நாளேடான பிராங்க்பர்டர் ஆல்ஜெமின் தகவல் வெளியாகியுள்ளது. அதிபர் trump 4 முறை அழைப்பு விடுத்தும் பிரதமர் மோடி ஏற்கவில்லை என ஜெர்மனி நாளேடான பிராங்க்பர்டர் ஆல்ஜெமின் தகவல் தெரிவித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். கவியரசன், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. யுக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்திருப்பதற்கு இந்தியாவும் ஒரு காரணம். ரஷ்யா கிட்ட இருந்து மானிய விலையில India கச்சா எண்ணெய் வாங்குவதால அந்த பணத்தை கொண்டு யுக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுக்கிறது அப்படின்னு அமெரிக்க அதிபர் donaldtrump குற்றம் சாட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, இந்த விஷயத்துக்காக இந்தியாவுக்கு அதிக அளவு வரி விதிக்க போவதாகவும் அவர் அறிவித்திருந்தார். இது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே 25 ஆண்டுகளுக்கு மேலாக வாணிப ரீதியாக ஒரு நல்லுறவு இருந்தது, அதை கெடுப்பது போல அமைந்திருக்கிறது அப்படின்னு அமெரிக்காவை சேர்ந்த பலரும் விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்க ஒரு பொருளை வாங்கணுங்கிறத நாங்க தான் முடிவு பண்ணுவோம், அதை நீங்க முடிவு பண்ண முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே போல அமெரிக்காவினுடைய வேளாண் பொருட்களை இந்தியாவுல அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கு இடையே உள்ள நல்லுறவுல பெரிய விரிசல் ஏற்பட தொடங்கியது. அது இன்னமும் அப்படியே தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில பிரதமர் மோடி அவர்கள்ட்ட பேசுவதற்காக அமெரிக்க அதிபர் donaldtrump 4 முறை முயற்சி செய்தார். ஆனாலும் கூட அவரோடு பேச பிரதமர் மோடி அவர்கள் மறுத்து விட்டார் அப்படின்னு ஜெர்மனியை சேர்ந்த ஒரு பத்திரிகையை செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க.
பிரதமர் பேச மறுத்ததுக்கான காரணம் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, america வந்து அதிக வரி விதிப்பதற்கு எதிரான ஒரு மனநிலையை பிரதமர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அமெரிக்க அதிபர் மேல அவருக்கு ஒரு அதிருப்தி இருக்கிறது, அதன் காரணமாகத்தான் அவர் பேசல அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுல இன்னொரு காரணமா அவங்க சொல்றாங்க, ஏற்கனவே வந்து வியட்நாம் அதிபரோட போன்ல trump பேசினாரு, அப்ப கூட வந்து இரு நாடுகளிடையே வர்த்தக ஒப்பந்தம் வந்து ஏற்படல, அதன் காரணமாக ட்ரம்ப்புடனான தொலைபேசி உரையாடலை பிரதமர் மோடி அவர்கள் மறுத்து விட்டார் அப்படின்னு அந்த ஜெர்மனி பத்திரிகை குறிப்பிட்டிருக்கிறது. இதுல என்ன அப்படின்னா, india வந்து தன்னுடைய வர்த்தக நிலைப்பாட்டுல மிக உறுதியாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் அந்த பத்திரிகை கோட் பண்ணியிருக்கிறாங்க. அதை நம்மளும் கடந்த சில நாட்களாக பார்த்துட்டு வர்றோம்.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.